அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்களே உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். அருஸ் அவர்களே, உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வணக்கம்.
வணக்கம் தனஜாரி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
இஸ்ரேல் பலஸ்தீனியம் தொடர்பான விடயங்களை பார்க்கும் பொழுது இஸ்ரேல் லெபனானில் நடந்து கொண்டிருந்த போரில் உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் நாங்கள் உரையாடும் பொழுது அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுவர் இஸ்ரேலுக்கு சென்று போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு வந்திருந்தார்கள். லெபனானிலிருந்து இடம்பெயர்ந்திருந்த மக்கள் எல்லாம் மீண்டும் தங்களுடைய இடத்துக்கு வந்த காட்சிகள் எல்லாம் பார்த்திருந்தோம். ஆனால் இரண்டு நாட்கூட இந்த போர் நிறுத்தம் நிலைநாட்டப்படவில்லை போல் தெரிகின்றது. இதை என்ன காரணத்துக்காக இந்த ரெண்டு நாட்கள் கூட போர் நிறுத்தம் இரண்டு பகுதியினராலும் கடைபிடிக்க முடியாமல் போனதற்கு என்ன காரணம்?
உண்மைதான், அந்த போர் போர் நிறுத்தம் வந்த போது கூட அது ஒரு பலவீனமானதாகத்தான் எல்லோரும் பார்த்தார்கள். ஏனென்றால் இருதரப்பும் தங்கள் நோக்கத்தை நிறைவேற்றவில்லை. இஸ்ரேலின் நோக்கம் வந்து ஹிஸ்புல்லாக்களை முற்றாக அழிப்பது, அதனை அவர்களால் முடியவில்லை. அதே போல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லாக்களின் நோக்கம் வந்து காசாவில் இடம்பெறுகின்ற போரை நிறுத்துவது, காசாவில் இருந்து இஸ்ரேலிய படையினரை வெளியேற்றுவது என்பது அதுவும் நிறைவேறவில்லை. இப்ப இரண்டு அடிப்படை கோரிக்கைகளில் நிறைவேறாத பட்சத்தில் இந்த போர் நிறுத்தம் நிலைக்காது என்று கூறியிருந்தார்கள். இருந்த போதும் அமெரிக்காவின் அழுத்தம் காரணமாக ஐசிசியில் கொண்டு வரப்பட்ட இஸ்ரேலியா பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் மீதான பிடிபிராந்து காரணமாகவும் இந்த போர் நிறுத்தத்துக்கு இஸ்ரேல் உடன்பட்டதாகவும், அமெரிக்கா ஒரு ஆயுத மறைமுகமான ஆயுத தடை அழுத்தத்தை கொடுத்ததாகவும், அதாவது எஃப் பிப்டீன் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களுக்குரிய ஆயுதங்களை வழங்க அமெரிக்கா பின்னடித்ததாகவும் அல்லது அதை தாமதப்படுத்தியதாகவும் தான் கூறியிருந்தார்கள். அமெரிக்காவுக்கு ஒரு போர் நிறுத்தம் அவசரமாக தேவைப்பட்டிருந்தது. அவ்வாறுதான் அதனை மேற்கொள்ள முற்பட்டிருந்தார்கள். ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில் அவர்கள் லெபனான் இஸ்ரேலின் எல்லையிலிருந்து முப்பது கிலோமீட்டருக்கு அங்கால் நகர வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அந்த பகுதியை லெபனான் படையினர் பாதுகாப்பார்கள் என்றும் கூறியிருந்தார்கள். ஆனால் அதுவும் நடக்க நடைபெறுவதாக தெரியவில்லை. ஹிஸ்புல்லாக்கள் அதிலிருந்து வெளியேறுவதற்கான எந்த சாத்தியங்களும் தென்படவில்லை. இந்த நிலையில் தான் தற்போது இஸ்ரேல் வந்து மீண்டும் ஹிஸ்புல்லாக்கள் இந்த நிலைகள் மீது தாக்குதலை நடத்தியிருக்கின்றது திங்கட்கிழமை. அதில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும், அதற்கு பின்னர் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலின் படைத்தள மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதற்கு பதிலடியாக மீண்டும் இஸ்ரேல் வந்து லெபனான் மீது மேற்கொண்ட தாக்குதலில் மீண்டும் ஏழு எட்டு பேருக்கு மேல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்னும் போது அந்த போர் நிறுத்தம் ஒரு ஏற்கனவே ஒரு முறிவுக்கு வரக்கூடிய நிலையை எட்டிவிட்டதாகத்தான் கூறப்படுகின்றது. இது தொடர்பாக இதனை இந்த போர் நிறுத்தத்தை மேற்பார்வை செய்வதற்கு பிரான்ஸை தான் நியமித்திருந்தார்கள். இப்போது பிரான்சும் அமெரிக்காவும் இது தொடர்பில் ஆய் ஆய்வு செய்து வருவதாகவும், ஆனால் பென்டகன் கூறுகிறது என்னென்று சொன்னால் அந்த போர் நிறுத்தம் இன்னும் அப்படியே தான் இருக்கின்றது, அது முறிவுக்கு வரவில்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் போர் நிறுத்தம் என்று கூறுகிறார்களே தவிர போர் அங்கு தொடர்ந்து இடம்பெற்று கொண்டு இருப்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் நீங்கள் கூறியது போலதான் கடந்த வாரம் நாங்கள் பார்த்திருந்தோம், மக்கள் கூட பெருமளவில் அங்கு மீள குடியேறுவதற்காக சென்றிருந்தார்கள். கிட்டத்தட்ட இந்த போரினால் லெபனான் தரப்பில் ஒன்று தசம் ரெண்டு மில்லியன் மக்கள், அதாவது பன்னெண்டு லட்சம் மக்கள் வெளியேறியிருந்தார்கள். இஸ்ரேலின் தரப்பு எல்லைக்கு இங்கால் எண்பதினாயிரம் மக்கள் வெளியேறியிருந்தார்கள். அப்ப இரண்டு தரப்பும் தங்கள் மக்களை மீண்டும் அந்த இடங்களில் குடியமர்த்துவதற்கான முயற்சிகளை தான் மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் அது இப்போ இப்போது இடம்பெற இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த தாக்குதல் வந்து அந்த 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 நிலைமையையும் முன்னைய நிலைக்குத்தான் கொண்டு செல்லும்.
நாங்கள் பலஸ்தீனிய பகுதிக்கு வந்தால், காசாவுக்கு வந்தால், காசாவில் ரிலன்ட்லெஸ் அட்டாக், தொடர்ந்து தாக்குதல் நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் உங்களுக்கு தெரியும், ஹான் யூனிஸ் என்ற பகுதி போரின் ஆரம்பத்தில் அந்த பகுதியிலிருந்து மக்களை வெளியேறுமாறு உத்தரவு பிறப்பித்து குண்டுமழை பொழிந்த நிலை நிலைமைகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். மீண்டும் அந்த பகுதியிலிருந்து மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு இஸ்ரேல் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. என்ன காரணத்துக்காக?
இந்த லெபனான் போர் நிறுத்தம் வரும்போது ஒன்றை கூறியிருந்தார்கள். லெபனானில் இருந்த படையினரை, இஸ்ரேலிய படையினர் அதில் நடவடிக்கையில் ஈடுபட்ட டிவிஷன்களை காசா பகுதிக்கு நகர்த்துவதற்குத்தான் அந்த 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 போர் நிறுத்தத்துக்கு இஸ்ரேல் பெருமளவில் ஈடுபட்டிருந்தது, உடன்பட்டிருந்தது என்று சொல்லியும் அங்கிருந்தவர்களை காசா பகுதிக்கு நகர்த்தியிருந்தது. ஏனென்றால் கான்ஜூனிஸ் பகுதியில் மீண்டும் ஒரு படை நடவடிக்கையை ஆரம்பிப்பதற்கு, ஏனென்றால் ஹமாஸ் படையினரை முற்றுமுழுதாக அவர்களால் அழிக்க முடியவில்லை. அது மட்டுமல்லாது பிணை கைதிகளை கூட விடுதலை செய்ய முடியவில்லை. கிட்டத்தட்ட பதினான்கு மாதங்களாக பிணை கைதிகளை விடு விடுதலை செய்ய முடியவில்லை என்பது ஒரு பின்னடைவானதாகத்தான் இருக்கிறது. அப்ப இந்த நிலையில் தான் அங்கு ஒரு மீண்டும் ஒரு படை நடவடிக்கையை மேற்கொள்வதற்கான ஒரு முன்னெச்சரிக்கையாகத்தான் அந்த பகுதி மக்களை வெளியேற சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் ஏற்கனவே அங்கிருக்கின்ற மக்கள் தொண்ணூற்றி ஐந்து வீதமானவர்கள் இடம்பெயர்ந்து கூடாரங்களில் தான் வாழ்கிறார்கள். அந்த பகுதிகளில் மீதும் குண்டு தாக்குதல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நீங்கள் கூறியது போலதான் அந்த இஸ்ரேலை பொறுத்தவரையில் அங்கு தொடர்ச்சியாக ஆஹ் இரவு பகல் பாராது தாக்குதலை நடத்தி கொண்டுதான் இருக்கிறது. தொடர்ச்சியாக மக்களை கொன்று குவித்துக் கொண்டுதான் இருக்கிறது. கிட்டத்தட்ட இறந்தவர்களின் எண்ணிக்கை கூட நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு மேலே சென்று விட்டது. காயமடைந்தவர்கள் அதற்கும் அதிகமானவர்கள். ஆஹ் அது அது மட்டுமல்லாது அங்கு மனிதாபிமான உதவிகள் கூட அங்கு செல்ல முடியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. பதினான்கு மாதங்களில் அங்கு இடம்பெறுகின்ற இந்த சம்பவங்களை தடுத்து நிறுத்தவோ அல்லது தட்டி கேட்கவோ எந்த ஒரு மனித உரிமைகள் அமைப்புகளோ அல்லது மனிதாபிமான அமைப்புகளுக்கோ அல்லது ஐக்கிய நாடுகள் சபைக்கோ அல்லது இந்த வெவ்வேறு நாடுகளுக்கோ இயலாமல் இருப்ப இருப்பதுதான் இங்கு ஒரு வேதனையான விடயம்.
இது என்னால் நம்ப முடியாமல் இருக்கின்றது. அதாவது இலங்கை தீவில் தமிழர்களுக்கு எதிராக நடந்த பொழுது அது ஒரு இரகசியமாக நடந்தது, எந்த விதத்திலும் அதை வெளியில் கொண்டு வர முடியவில்லை, மட்டுப்படுத்தி கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் இங்கே ஒவ்வொரு நாளும் நீங்கள் தொலைக்காட்சியை அல் ஜசீராவை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் விடிய எழும்பியவுடன் முதல் நீங்கள் செய்தியை தட்டி பார்க்கும் பொழுது குறைந்தபட்சம் இருபதாவது இறந்திருக்கு. இவ்வளவு நாடுகளும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்தும் ட்ரோன்ஸ் தாக்குதல் தாக்குதல் நடத்திய பகுதியில் திருப்பி திருப்பி மீண்டும் தாக்குதலை நடத்துகிறார்கள் என்றால் கலைச்சு கலைச்சு அடிக்கிறேன்னு சொல்வார்கள், எங்களுடைய பேச்சு வழக்கில் சொல்வார்கள். அந்த நிலைமைதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை எப்படி பார்த்து கொண்டிருக்கிறார்கள்? இப்ப ஜனநாயகம் என்றார்கள், மனித அவலத்துக்கு நாங்கள் உதவி வழங்க வேண்டும் என்றார்கள். சரி, மற்ற நாடுகள் தான் ஒன்றும் செய்யவில்லை என்றால் அரபு நாடுகள் என்ன செய்கிறது என்று எனக்கு யோசித்து பார்க்கும் பொழுது எனக்கு புரிந்து கொள்ள கடினமாக இருக்கின்றது. சரி, அது என்னவோ ஏதோ எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு இருக்கிறது தானே. ஆனால் இப்ப நீங்கள் கைதிகள் தொடர்பாக கூறினீர்கள் இல்லையா? கைதிகள் தொடர்பாக கூறும் பொழுது இன்னும் அங்கே நிறைய கைதிகள் இருக்கின்றார்கள், அவர்களை மீட்க வேண்டும் என்றுதான் இஸ்ரேல் போராடி கொண்டிருக்கின்றது. ஆனால் இப்பொழுது கடந்த ஆறு ஏழு மாதங்களாக அந்த கைதிகளை பற்றி இஸ்ரேல் பொருட்படுத்துவது போல் தெரியவில்லை என்று தெரிகின்றது. இப்பொழுது கூட முப்பத்தி நான்கு மேலதிக கைதிகள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற செய்திகள் கூட வருகின்றது. இது தொடர்பாக
ஹமாஸ் வந்து இந்த திங்கட்கிழமை ஒரு அறை அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது கடந்த பதினான்கு மாத போரில் வந்து தங்கள் வசம் இருக்கின்ற கைதிகளில் கிட்ட முப்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லியும், அந்த கொல்லப்பட்டவர்கள் வந்து இஸ்ரேலின் வான் தாக்குதல்களினாலும் மற்றது கைதிகளை மீட்பதாக கூறி இஸ்ரேல் மேற்கொண்ட படை நடவடிக்கைகளில் சிக்குண்டும், அதாவது இஸ்ரேல் மேற்கொண்ட அந்த கொமாண்டோ ரெய்ட் கொமாண்டோ படை நடவடிக்கை தவறாகி போனதாலும் ஏற்பட்ட இழப்புகள் தான் இந்த முப்பத்தி நான்கு பேர் என்று சொல்லியும், அதாவது என்று சொல்லி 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 இருக்கிறது மட்டுமல்லாது இஸ்ரேல் வந்து அந்த கைதிகளை கைவிட்டதாக, அது ஹமாஸ் மட்டும் கூறவில்லை, இஸ்ரேலிய மக்கள் கூட இப்போது தங்களை இஸ்ரேல் கைவிட்டு விட்டதாகத்தான் எண்ணுகிறார்கள். எனவேதான் பெருமளவான போராட்டங்கள் எல்லாம் அங்கு இடம்பெற்றிருந்தன. இப்ப ஹமாஸின் இந்த அறிக்கை எப்போது வந்திருக்கிறது என்று சொன்னால், இப்ப கட்டார், அமெரிக்கா, எகிப்து போன்ற நாடுகள் வந்து காசாவில் ஒரு போர் நிறுத்தம் கொண்டு வருவது தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த சமயத்தில் தான் ஹமாஸின் இந்த அறிக்கையும் வந்து வெளி வெளி வந்திருக்கின்றது. அப்ப மீதி இப்ப இஸ்ரேல் இதுவரை மேற்கொண்ட எந்த ஒரு படை நடவடிக்கையிலும் அல்லது இப்ப ஹமாஸை முற்றாக அழித்ததாகவோ அல்லது ஹமாஸின் பெருமளவான தலைவர்களை கொன்றதாகவோ இஸ்ரேல் தெரிவித்தாலும் இந்த கைதிகள் யாரையும் இஸ்ரேலால் மீட்க முடியாது போனது வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுகிறது. எனவேதான் இப்ப நீங்க உங்களுக்கு தெரியும், அந்த லெபனான் பகுதியில் ஒரு போர் நிறுத்தத்தை மேற்கொண்டு அங்கிருந்த படையினரையும் இஸ்ரேல் மீண்டும் எடுத்திருக்கிறது என்னென்று சொன்னால், மீண்டும் இந்த கைதிகளை அங்கிருந்து எடு அதாவது படை நடவடிக்கை மூலம் மீட்கலாமா என்பது ஒரு நோக்கமாகத்தான் இருக்கலாம் என்று பார்க்கப்படுகின்றது.
அந்த நோக்கம் இருந்தாலும் கூட உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுடைய நிபந்தனையற்ற ஆதரவு இருக்கிறது. ஜோ பைடன் எவ்வாறு எந்த ஒரு கட்டுப்பாடும் போடாமல் முழு ஆதரவையும் ஆயுதங்களை கொடுத்து போரை நடத்தி கொண்டிருக்கின்ற நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி மாற்றம் வரப்போகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூறுகிறார், கைதிகளை விடுவிக்காவிட்டால் பலஸ்தீனத்துக்கு அங்கே காசாவில் பாரிய விளைவுகள் ஏற்படும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இதனுடைய பின்னணியில் என்ன இருக்கிறது?
உண்மைதான். ஆஹ் என்னென்னு சொன்னால் ட்ரம்பின் அணுகுமுறையில் வந்து உக்ரைனுக்கு ஒரு உக்ரைன் ரஷ்ய போரில ஒரு சொஃப்டான நடவடிக்கையா ஒரு அணுகுமுறையாக இருந்தாலும் இந்த பலஸ்தீனம் தொடர்பாக அவர் எப்போதும் கடும் போக்காகத்தான் இருந்திருக்கின்றார். இப்போது என்னென்று கூறுகிறார் என்னன்னா, ஜனவரி இருபதாம் தேதி தான் பதவி ஏற்பதற்கு முன்னர் எல்லா கைதிகளையும் விட்டுவிட வேண்டும், இல்லை என்று சொன்னால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கூறியிருக்கின்றார். என்னும்போது படை நடவடிக்கை என்றால் அமெரிக்கா களமிறங்க போகின்றதா? அது இன்னும் அந்த பிராந்தியத்தின் நிலைமையை மேலும் சிக்கலாக்குமே தவிர அதில் எந்தவித வெற்றியும் பெற முடியாது. அடுத்ததாக அல்லது இஸ்ரேலுக்கு மேலதிகமான உதவிகளை வழங்க போகிறாரா என்ற கேள்வியும் இருக்கின்றது. ஆனால் அதுவும் வந்து இதுவரை காலமும் அமெரிக்கா உங்களுக்கு தெரியும், ஆஹ் ட்ரம்பால் எந்த விதமான புதிய ஆஹ் உதவிகளையும் வழங்க முடியாது என்று சொன்னால் ஏற்கனவே அமெரிக்கா தன்னாலான இயன்ற அத்தனையையும் வழங்கி கொண்டுதான் இருக்கின்றது தொடர்ச்சியாக. ஆஹ் இதற்கு இதற்கு மேல் எதனை வழங்கப் போகிறார்? இதற்கு மேல் வழங்குவது என்று சொன்னால் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவதை தான் அவர்கள் அனுமதிக்கலாம். அப்ப இது ஒரு மிரட்டலாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அப்ப இதற்கு ஹமாஸோ அல்லது ஹிஸ்புல்லாக்களோ இதற்கு அடிபணிவார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆனால் களமுனை வந்து இப்ப உக்ரைன் களமுனையில் ஒரு தணிவு ஏற்பட்டாலும் இந்த பலஸ்தீன இஸ்ரேல் போர் வந்து ஒரு தணிவதற்கான சாத்தியங்கள் இல்லை. அதாவது போர் நிறுத்தம் வருவதற்கான சாத்தியங்கள் கூட இல்லை. இப்ப லெபனான் இஸ்ரேல் போர் நிறுத்தம் கூட விரைவில் முற்றுமுழுதாக ஏற்கனவே நாங்கள் கதைத்தது போல முறிந்து விட்ட ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றது. ஆனால் முற்று முழுதாக முறி முறிந்து போவதற்கான அறிகுறியாகவும் தான் நீங்கள் இந்த ட்ரம்பின் எச்சரிக்கையை பார்க்கக்கூடியதாக இருக்கு.
அங்கே நடக்கின்ற போரை பொறுத்த மட்டும் அரசர்களை ஆவணப்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக இந்த நடந்த போர், இனி அதற்கு முன்னர் நடந்த விடயங்களை கூட சிறப்பாக ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த ஆவணத்தினூடாக அங்கே ஒரு கலாச்சார இன அழிப்பு படுகொலை நடப்பதாக அல் ஜசீரா ஆவணத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இது தொடர்பாக உறவுகளுக்கு கூறுங்கள்.
ஓ இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக அங்கு உங்களுக்கு தெரியும், காசாவில் பல்கலைக்கழகங்கள், மத வழிபாட்டு தலங்கள், வைத்தியசாலைகள் என்று சொல்லி எவ்வளவுத்தை அழித்திருக்கிறார்கள். ஆனால் அவ்வளவு அழிக்கப்பட்ட அத்தனைக்குள்ளும் இவர்கள் தெரிந்தெடுத்து, அதாவது எந்தெந்த தொல்லியல் துணை தொல்லியல் இடங்கள் என்று சொல்லி தொன்மையான இடங்கள் அல்ல இப்ப அவர்கள் தெரிந்தெடுத்து அதனை எத்தனை தொன் தொன்மையான இடங்களை இஸ்ரேல் அழித்திருக்கிறது என்ற ஆவணங்களை திரட்டி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அதனை அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டு சென்றிருக்கிறார்கள். என்னென்று சொன்னால் இது ஒரு கலாச்சார கல்ச்சரல் ஜெனோசைட் என்று கூறியிருக்கிறார்கள். இது ஒரு கலாச்சார படு இனப்படுகொலை என்றதை தான் அதை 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 கூறியிருக்கிறார்கள். அதற்கு ஆதாரமாக இருநூறுக்கும் மேற்பட்ட ஆவணங்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றன. அது அந்த பட்டியலிட்டிருக்கிறார்கள். இது அந்த இருநூறுக்கும் மேற்பட்ட தொல்லி தொன்மையான இடங்கள் எவ்வாறு அழிக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக பார்த்தால் இலங்கையில் நடப்பதும் அதுதான். குருந்தூர் மலையாக இருக்கலாம், வெடுக்குநாரி ஆலயமாக இருக்கலாம், ஏனைய ஆலயங்கள் இப்ப திரு கன்னியா கன்னியா ஆஹ் வெந்நீரூற்றாக இருக்கலாம். இவை எல்லாம் வந்து ஒரு கலாச்சார படுகொலை தான். ஆனால் அதனை ஆவணப்படுத்தி இவ்வாறு இந்த அனைத்துலக மட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு எங்கள் யாரும் அதற்கான ஆவணங்களை திரட்டவில்லை. அவ்வப்போது அது தொடர்பாக போராட்டம் நடத்துவது, அதற்கு முன்னால் ஆஹ் உண்ணாவிரதம் இருப்பது, அத்துடன் அது கலைந்து போகிறதை தவிர. ஆனால் இதை பார்த்தபோதுதான் எனக்கு அந்த யோசனை வந்தது. இவர்கள் அந்த ஊடகம் அல் ஜசீரா அந்த ஊடகம் எவ்வளவோ எதிர்ப்புகளையும் தாண்டி அந்த இஸ்ரேல் மக்களுக்காக எவ்வளவோ பணிகளை செய்து வருகிறது. அதில் இது இந்த ஒரு பணியை பார்க்கும் போது அந்த அழிவை அவர்கள் எவ்வாறு ஆவணப்படுத்தி அதற்கு தலையங்கமும் இட்டிருக்கிறார்கள். கல்ச்சரல் ஜெனோசைட் என்று சொல்லி தலையங்கமும் இட்டிருக்கிறார்கள். அதே ஒரு கல்ச்சரல் ஜெனோசைட் எமது நாட்டிலும் சத்தமின்றி நடந்து வருகிறது. ஆனால் புலம்பெயர் தேசமாக இருக்கலாம், தாயகத்திலாக இருக்கலாம், எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். ஆஹ் அவ்வப்போது சிறு சிறு போராட்டங்களுடன் அது கலைந்து போவது வந்து நாங்கள் மெல்ல மெல்ல எங்கள் தொன் தொல் தொன்மையான சான்றுகளை இழந்து வருகிறோம் சத்தமின்றி. அதனை நாங்கள் உரத்தி சொல்லவும் பயப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை தான் இதை இந்த இந்த செய்தியை படிக்கும் போது நான் உணர்ந்தேன்.
நீங்கள் கூறுவது போல் அல் ஜசீரானுடைய ஊடகவியலாளர்கள் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள் களத்தில். அதாவது அங்கிருந்து தங்களுடைய செய்திகளை நேரலையில் கொடுக்கும் பொழுது, திரட்ட போகும் பொழுது இவர்களுடைய தாக்குதலால் இறந்திருக்கிறார்கள். ஆனால் அங்கே பாருங்கள், குறைந்தபட்சம் இருபது பேர் இருக்கிறார்கள். நாள்தோறும் எவ்வளவு தூரம் களைத்திருப்பார்கள் என்று நான் அவர்கள் செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது யோசிச்சிருப்பேன், அவர்களுடைய மன உளைச்சல் எவ்வளவு இருக்கும் என்று. என்றால் இவ்வளவு இலகுவான விடயங்கள் இல்லை. நாங்களே சின்ன சின்ன விடயங்களை அறிவிக்கும் பொழுதே எங்களிடம் உடனடியாக எங்களுடைய மனநிலையில் எங்களுடைய தொனியில் ஒரு மாற்றம் வந்துவிடும். ஆனால் நாளாந்தம் இவ்வளவு உயிர்களை பலி கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே போய் அதை பார்த்துவிட்டு இத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள், இத்தனை குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருக்கும் பொழுது அது நான் நினைக்கிறேன், இந்த உலகத்துல இவர்கள் அவார்ட்ஸ் விருதுகள் வழங்குவதாக இருந்தால் ஊடகவியலாளர்களுக்கு காசாவில் அந்த களத்திலிருந்து நாள்தோறும் உலக மக்களுக்கு அங்கே நடக்கின்ற இனப்படுகொலை, இன சுத்திகரிப்பு தொடர்பாக நாள்தோறும் இடைவிடாது கூறிக்கொண்டிருக்கின்ற அந்த ஊடகவியலாளர்களுக்கு தான் முழு விருதையும் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் இங்கு மீண்டும் இவர்கள் தங்களுடைய இரட்டை போக்கை காட்டுகிறார்கள் என்று தான் என்னால் கூற முடியும். நன்றி அரசர்களே. இனி இவர்களுடைய இரட்டை போக்கு என்று சொல்லும் பொழுது அமெரிக்கா, பிரித்தானியா, ஐரோப்பிய போன்ற நாடுகளும் தொடர்ச்சியாக தங்களுடைய இரட்டை போக்கை காட்டுகிறார்கள். ஈஜிப்திலும் கூட ஒரு மனிதாபிமான இந்த அவல நிலையை போக்குவதற்கு அரசு சார்பற்ற நிறுவனங்கள் சேர்ந்து ஏதோ உதவி வழங்கப் போகிறார்களாம் என்று செய்திகளை பார்த்தேன். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, போர் ஆரம்பித்து ஒரு நான்கு மாதத்தில் அமெரிக்கா மிதக்கும் கப்பலை கொண்டு வந்தார்கள், பாலஸ்தீனியர்களுக்கு உதவி வழங்கப் போகிறார்கள் என்றால். நாளாந்தம் வருகின்ற வாகனங்களை அரச பயங்கரவாத அந்த காடியர்கள் அதை தடுத்து நிறுத்துவதும் அதை சின்ன பின்னமாக்குவதான செய்திகளைத்தான் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். இது என்ன ஒரு புதிதாக ஒரு உதவி வழங்க போகிறார்களா மேம்? அதை பற்றி கூறுங்களேன்.
ஓ அதாவது கிட்டத்தட்ட நூறு நா நூறு நாடுகள் மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களை சேர்ந்த பிரதிநிதிகள் வந்து இந்த வாரம் வந்து எகிப்தில ஒரு கூட்டம் ஒன்றை நடத்த போகிறார்கள். அதுக்கு வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதி பணிப்பாளர் அல்லது பிரதி தலைவர் என்று கூறலாம், அமினா முகமது அவர்தான் அதனை ஒழுங்கு செய்திருக்கின்றார். அதாவது conference on humanitarian response in Gaza என்றுதான் அதுக்கு தலையங்கமிட்டிருக்கிறார்கள். அந்த காசாவில் இடம்பெறுகின்ற மனித பேரவலத்துக்கான அதை அது தொடர்பாக என்ன நடவடிக்கையை மேற்கொள்ளலாம் என்று. அவர் வழமை போலதான் அங்கு போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும், உதவி பொருட்கள் கொண்டு செல்லப்பட வேண்டும், அதற்கான தடைகள் அகற்றப்பட வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகத்துக்கு அடுத்த நிலையில் உள்ளவர் தான் இதில் இதனை ஒழுங்கு செய்திருக்கின்றார். ஆனால் ஒன்று உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு முஸ்லீமாக இருப்பதால் முஸ்லீம்களை பொறுத்தவரையில் எந்தெந்த அமைப்புகளில் தாங்கள் ஒரு தலைமை பொறுப்பிலோ அல்லது ஒரு அதிகாரத்திலோ இருக்கும் இருப்பவர்கள் வந்து தங்கள் இனத்துக்காக ஏதோ ஒன்றை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆஹ் அதன் ஒரு வெளிப்பாடாகத்தான் இதனை பார்க்கலாம். ஆஹ் ஆனால் நீங்கள் கேட்டது போல, நீங்கள் கூறியது போலதான் இது எவ்வளவு தூரத்துக்கு நன்மை அளிக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் முஸ்லீம் நாடுகளுக்கு இது ஒரு பிரச்சாரத்துக்கு உதவும். அதாவது இவ்வளவு நூறு நூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் மற்றும் என்ஜிஓக்களை இணைத்து இதொரு இந்த இஸ்ரேல் என்ன செய்கிறது என்பதை வெளிப்படையாக காண்பிப்பதற்கு அவர்களுக்கு இது ஒரு பிரச்சார நடவடிக்கையாக உதவும். ஆனால் இஸ்ரேல் இதனை மதிக்கப் போவதில்லை என்று சொன்னால் ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகத் மீது கூட இஸ்ரேல் தடையை போட்டிருக்கின்றது. அவரை தனது நாட்டுக்குள் வரவிடாது தடுத்திருக்கின்றது. அதே அதே மாதிரி இஸ்ரேல் ஐக்கிய நாடுகள் சபையின் தொண்டு நிறுவனத்தை கூட தடை செய்திருக்கின்றது. மனிதாபிமான உதவிகள் சென்றடைவதை அங்கு நேரடியாகவே தடை செய்கிறார்கள். அதாவது குடிநீர் விநியோகமாக இருக்கலாம், எரிபொருள் விநியோகமாக இருக்கலாம், உணவு விநியோகமாக இருக்கலாம், மருந்து பொருட்களாக இருக்கலாம், அனைத்தையும் தடை செய்து தடை செய்கிறார்கள். உணவை கூட ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள் என்று ஐக்கிய நாடுகள் சபை மீண்டும் மீண்டும் கூறினாலும் ஒரு தடையையோ அல்லது ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட பல ஆயிரம் பொருளாதார தடை போன்ற தடைகளையோ அல்லது வேறு எதையுமோ அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்பது தெளிவானது ஒன்று. இதுவும் நீங்கள் கூறியது போல பத்தோடு பதினோரு மாநாடாக கலைந்து போனாலும் ஆனால் அந்த முஸ்லிம் மக்களுக்கு ஒரு அவர்களுக்கான ஒரு நீதி கோரலில் இது அனைத்துலக மட்டத்தில் ஒரு பிரச்சாரத்துக்கு அல்லது அவர்களுக்கான ஒரு அனுதாப அலையை அல்லது இஸ்ரேல் மீதான எதிர்ப்புகளை உண்டு பண்ணுவதற்கு இது நிச்சயமாக உதவும்.
காசாவில் அல் ஜசீராவுடைய ஊடகவியலாளர்களுக்கு விருது வழங்க வேண்டும் என்று கூறினேன். தொடர்ந்து அவர்கள் செய்திகளை கூறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று. அதே போல் சர்வதேச நாடுகள் சில நாடுகள் இருக்கிறார்கள், நடிப்பார்களே பாருங்கள் எவ்வாறு நடிக்கிறார்களே, அவர்களுக்கு சிறந்த நடிகர்களாக விருதை கொடுக்க வேண்டும் என்றுதான் என்னால் கூற முடியும். கண்முன்னே பார்க்கக்கூடிய இருக்கின்ற நிறைய விடயங்கள் இது மறைத்து ஒளித்து பேசுகின்ற விடயங்கள் இல்லை. இதை கூட இவர்கள் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அந்த மக்களை இன்னும் ஏமாற்றலாம் என்றுதான், உலக மக்களை ஏமாற்றலாம் என்றுதான் அவர்களுடைய விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நன்றி. சிறப்பு இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை தந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.